திருத்தணியில் பூட்டிய வீட்டிற்குள் எரிந்து போன பெண்ணின் மரணத்திற்கு அவரது முகநூல் நண்பர் காரணம் என்று கைது செய்த போலீசார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் காந்தி சாலையில் வசித்து வருபவர் அசோக், வயது 46. இவர் திருத்தணி பைபாஸ் பகுதியில் மெடிக்கல் ஷாப் ஒன்று நடத்தி வந்தார். இவரது முகநூலில் பழக்கமான பெண் சுஜிரீட்டா நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அசோக் சொந்தமான வீட்டில் இருவரும் ஒன்றாக இருந்துள்ளனர். அப்பொழுது இரு தினங்களுக்கு முன்பு பூட்டிய வீட்டிற்குள் சுஜிரீட்டா உடலில் தீக்காயங்களுடன் எரிந்த நிலையில் பிணமாக இருந்தார். இந்த சம்பவத்தில் சுஜிரீட்டா பிரேதத்தை திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு போலீசார் சுஜிரீட்டா உறவினர்களை தேடி வந்தனர். இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக சுஜிரீட்டா முகநூல் நண்பரான அசோக் போலீசார் திடீரென்று கைது செய்திருந்தனர். தொடர்ந்து திருத்தணி காவல் நிலைய ஆய்வாளர் மதிய அரசன் இந்த வழக்கில் விசாரணை மேற்கொண்டதில் போலீஸ் தரப்பில் இந்த வழக்கில் அசோக் கொடுத்த வாக்குமூலம் மற்றும் இதுகுறித்து கூறப்படுவது, இறந்து போன சுஜிரீட்டா இறப்பதற்கு முன்பு செல்போனில் பேசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் தனது உறவினர்களுக்கு அனுப்பியுள்ளார் என்றும், அதில் அசோக் தன்னை கொடுமைப்படுத்துவதாகவும் அடிப்பதாகவும் மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் பல்வேறு காரணங்களை வாய்ஸ் மெசேஜாக அனுப்பிவிட்டு தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக அனுப்பியுள்ளார். அந்த மெசேஜ் இறந்து போன சுஜிரீட்டா மகள் பவானி கைக்கு சென்றவுடன் அவர் அங்கிருந்து திருத்தணிக்கு வந்து காவல் நிலையத்தில் இது குறித்து கேட்டபொழுது இது குறித்து உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து சுஜிரீட்டா பிரேத பரிசோதனை இவரது உடல் கூராய்வு முடிந்த பின்பு இந்த உடலை அவரது மகள் அவரிடம் வழங்கியுள்ளனர். அவர் திருத்தணி அரசு மருத்துவமனை அருகில் உள்ள நந்தி ஆற்றங்கரையில் இறுதி சடங்கு செய்து முடித்துள்ளார். சொந்த மாவட்டமான நீலகிரி மாவட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியவில்லை என்று கூறினார். மேலும் போலீஸ் தரப்பில் கூறப்படுவது, அசோக் மெடிக்கல் ஷாப் நடத்தி வரும் பொழுது நீலகிரி மாவட்டத்தைச் சார்ந்த சுஜிரீட்டா முகநூல் வழியாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கத்தில் சுஜிரீட்டாவிற்கு உடலில் சர்க்கரை வியாதி இருந்துள்ளது. இதற்காக இவரது மெடிக்கல் ஷாப்பில் இருந்து மருந்து மாத்திரைகள் சுஜிரீட்டாவிற்கு அனுப்பியுள்ளார். இதனால் இவர்களது பழக்கம் மிகவும் நெருக்கமாகி உள்ளது. இதனையடுத்து சுஜிரீட்டா அங்கிருந்து அவரது வீட்டில் மாவட்டத்தில் இருந்து புறப்பட்டு திருத்தணிக்கு வந்துள்ளார். திருத்தணியில் தனியார் லாட்ஜில் தங்க வைத்து அசோக் சுஜிரீட்டாவிற்கு உணவு வாங்கி கொடுத்து மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து அன்பாக பார்த்து கொண்டுள்ளார். இதனையடுத்து சுஜிரீட்டா ரூபாய் 3,50,000 பணம் சிறிது சிறிதாக வழங்கியுள்ளார். இந்த பணத்தை அசோக் திருப்பிக் கொடுக்காத காரணத்தினால் இந்த பணத்தை கொடுக்கும் வரை தனது வீட்டிலிருந்து கொள்ளும்படி அசோக் கூறியதால் அசோக் காந்தி ரோடு வீட்டில் சுஜிரீட்டா இருந்துள்ளார். சுஜிரீட்டாவிற்கு உணவு 3 வேளையும் அசோக் வாங்கி கொடுத்துள்ளார். அசோக்கிற்கு தந்தை இறந்துவிட்டதால் அவரது தாய் வெளியூர் சென்று விட்டதால் சுஜிரீட்டாவிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்து இவை அனைத்தையும் அவருக்கு வாங்கி கொடுத்துள்ளார். ஒரு கட்டத்திற்கு மேல் சுஜிரீட்டா பணத்தை திருப்பி கேட்கும் பொழுது பணத்தை திருத்தி செலுத்தாமல் சுஜிரீட்டாவை சம்பவத்தன்று சாப்பாடு வாங்கி கொடுக்காமல் கடுமையான முறையில் அடித்து உதைத்து அவரை கொடுமைப்படுத்தி நீ இறந்தால்தான் எனக்கு நிம்மதி என்று கூறிவிட்டு வீட்டை விட்டு அசோக் சென்றுள்ளார்.
இதனையடுத்து சுஜிரிட்டா செல்போனில் பேசி ஆடியோ மெசேஜ் அசோக் கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து அடிப்பதாகவும் செத்துவிடு என்று கூறியதாகவும் என்று வாய்ஸ் மெசேஜ் உறவினர்களுக்கு அனைவருக்கும் அனுப்பிவிட்டு அந்த வீட்டில் இருந்த கேஸ் பைப் இணைப்பை துண்டித்து கேஸ் லிக்யூட் உடலில் படும் அளவிற்கு செய்து கொண்டு உடலில் தீ வைத்துக் கொண்டு துடி துடித்து அவர் இறந்துள்ளார். இந்த சம்பவத்தில் அவரது பிரேதம் அவரது மகளிடத்தில் ஒப்படைக்கப்பட்டதால் அவரது பிரேதம் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதால் இந்த சம்பவம் குறித்து அசோக் முகநூல் நட்பை பழக்கம் ஏற்படுத்தி பணம் வாங்கிக் கொண்டு அவரை கொடுமைப்படுத்தி அவரை தற்கொலைக்கு தூண்டியுள்ளார் என்று இவரது மரணத்திற்கு அசோக் காரணம் என்று அவர் அனுப்பிய வாய்ஸ் மெசேஜ் மூலமாக உறுதி செய்து பல்வேறு கோணங்களில் வழக்கு பதிவு செய்து அசோக்கை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் திருத்தணியில் முகநூல் ஏற்பட்ட பழக்கத்தில் இந்த பெண்ணிற்கு ஏற்பட்ட மரணம் வாய்ஸ் மெசேஜ் மூலமாக போலீசார் இந்த வழக்கில் ஏற்பட்ட திடீர் திருப்பம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 7 green news செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.